ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போகி அன்று வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களையும் தடைகளையும் வந்து உடனடியாக தீர்க்கக்கூடியவர் வந்து கடவுள்கள் தான் என்றால் அந்த பட்டியலில் இவர்கள் இரண்டு பேருக்கும் முதலிடம்னே சொல்லலாம். இவர்களிடம் நீங்கள் வந்து எந்த பிரச்சனை சொன்னாலும் அதை வந்து உடனடியாக தீர்த்து வைப்பார்கள் என்று சொல்லலாம். அவர்கள் யார் தெரியுமா? ஹனுமன், நந்தி தேவர் என்று சொல்லப்படுகிறது. மார்கழி மாதம் முடிவடைகிறது. இந்த நாளோடு வந்து நம்முடைய வாழ்க்கையில பிடித்த தரித்திரம் விலகணும். தை முதலாம் தேதி பிறக்கும் போது நம்ம பிடித்த வந்து கண் திருஷ்டி எல்லாம் வந்து விலகி நம்மளை வந்து சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வந்து வெடித்து சிதறி தங் தைப்பொங்கல் அன்று பார்த்தீங்கன்னா ஒரு புது வாழ்விற்கு வந்து காலடி எடுத்து வைக்க வேண்டும் என்றால் வந்து அது வந்து போகி பண்டிகை அன்று நீங்கள் வந்து இவர்களை வந்து கோவில் காலடியில வந்து எடுத்து வைக்கணும்னு சொல்லப்படுகிறதா. அதாவது ஏதாவது ஒரு கோவில் உங்கள் வீட்டு பக்கத்துல அனுமன் கோவிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோவில் இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு நீங்க சென்று வழிபாடை மேற்கொள்ளுங்கள். அதாவது ஹனுமன் கோவிலுக்கு நீங்க சென்றீங்கன்னு சொன்னா அனுமனுக்கு வந்து பிடித்த வெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். செந்தூரம் வாங்கி சென்று நீங்க அனுமன் பாதத்துல வைத்து அர்ச்சனை செய்து அதை வந்து வீட்டிற்கு கொண்டு வந்து தினம்தோறும் நெற்றியில வைத்து உங்களுடைய வேலைகளை வந்து துவங்க வந்து காரிய தடைகளானது வந்து நீங்கும். ராமர் போர்ல வந்து வெற்றி பெற மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் தான் அனுமன். அனுமனை வேண்டி அனுமனை வந்து பிரார்த்தித்து நீங்கள் வந்து என்ன முயற்சிகளை வந்து மேற்கொண்டாலும் அது வந்து உங்களுக்கு வெற்றியை தரும்னு தான் சொல்லணும். இந்த போகி தினத்துல முடிந்தால் ஹனுமன் கோவிலுக்கு வந்து சென்று வழிபாட்டை வந்து மேற்கொள்ளுங்கள். நந்தி தேவர் சிவன் காதுல வந்து நீங்கள் எதையெல்லாம் வந்து சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் வந்து இந்த நந்தி தேவரின் காதுகளில் வந்து சொல்லலாம். உங்கள் வேண்டுதல் எல்லாமே வந்து நந்தி தேவர் அப்படியே கொண்டு போய் சிவபெருமான் காதுல வந்து சொல்லிவிடுவார். போகி பண்டிகை அன்று வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு நீங்க செல்லுங்கள். நந்தி தேவரின் காதுல வந்து உங்களுடைய வேண்டுதல் மூன்று முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். நந்தி தேவருக்கு வந்து அருகம்புல் வாங்கி கொண்டு போய் நீங்க மாலையாக சாத்தலாம். பிறகு பாருங்கள், நீங்க வைத்த வேண்டுதலானது வந்து எவ்வளவு சீக்கிரத்துல வந்து பலிக்கிறது அப்படின்னு சொல்லி மேலே சொன்ன இந்த இரண்டு எளிமையான வழிபாட்டையும் நீங்கள் எந்த நேரத்துல எந்த நாள்ல செய்தாலும் தவறு கிடையாது. ஆனால் நாளைய தினம் போகி பண்டிகை மார்கழி மாதம் நிறைவடையக்கூடிய ஒரு நாள் இல்லையா? இந்த வழிபாட்டை செய்வது வந்து உங்களுக்கு வந்து இரட்டிப்பு பலனை வந்து கொடுக்கும் என்று சொல்லலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் மேல் சொன்ன ஆன்மீகம் விஷயங்களை வந்து பின்பற்றி பார்த்து நீங்களும் வந்து பயணப்பெறுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.